நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம கார்த்திக் உண்மை தெரிந்து இந்த அஞ்சலியை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே விரட்டணும்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு நம்ம எஸ்எஸ்கே கூட சேர்ந்து திரும்ப வந்துட்டு இந்த கௌதம் வந்துட்டு கண்டிப்பாக அந்த ஒரு ப்ராஜெக்டில் கையெழுத்து போடக்கூடாது, அந்த ஒரு மொத்தம் வந்துட்டு ப்ராஜெக்ட்டுக்கு வரப்போகிற அமௌண்ட் வந்துட்டு எதுவும் நம்ம கௌதமோட கைக்கு வரக்கூடாதுன்னு இந்த தக்ஷாசினி கூட சேர்ந்துட்டு இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஒரு கட்டத்தில் நம்ம எஸ்எஸ்கே ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டு தக்ஷாசினி இங்கே பாரு, 16ஆம் தேதி நடக்க போகிற அந்த ஒரு ப்ராஜெக்ட்ல வந்துட்டு கண்டிப்பாக இந்த கௌதமும் இந்த இலக்கியாவும் கையெழுத்து போடக்கூடாது, அதில் வர லாபம் வந்துட்டு அவங்க அட்வான்ஸாக எதுவுமே வாங்கக்கூடாது, எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டுன்னு இந்த தக்ஷாசினி கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் நம்ம தக்ஷாசினி இருந்துக்கிட்டு பைரவியா தான் ஹெல்ப்புக்கு கூப்பிடுவாங்கன்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த அஞ்சலி வந்துட்டு எப்படியாச்சும் இலக்கியா பேரை நார் அடிக்கணும், அதே சமயம் இந்த கௌதம் இருந்துக்கிட்டு இலக்கியம் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நம்மளை வந்துட்டு கார்த்திகேயனையும் சந்தோஷமாக வாழ விட மாட்டாங்க, அதுக்காக தாங்க இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்கான். ஆனால் வரப்போகிற எபிசோடில் இது எல்லா உண்மையுமே தெரிஞ்சு கார்த்திகே வந்துட்டு கழுத்தை பிடிச்சி நம்ம அஞ்சலி அடிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் இந்த ரேவதியோட புருஷன் தான் இந்த எஸ்எஸ்கே அப்படின்ற உண்மை எப்போ தான் வந்துட்டு இந்த நம்ம கௌதமுக்கு தெரிய வரணும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துட்டுமே இருக்குங்க. ஏன்னா பல நாள் திருட ஒரு நாள் வெளியே வருவான். இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கண்டிப்பாக திருந்திருப்பான், கௌதம் தான் என்னுடைய புள்ள அப்படின்ற உண்மை தெரிஞ்சு கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் திருந்திருவான் அப்படின்னு நினச்சது ரொம்பவே முட்டாள்தனமான காரியங்க. ஏன்னா என்னதான் வந்துட்டு நடு வீட்டில் நாயை குளிப்பாட்டி வச்சாலும் அதனுடைய புத்தியை வந்துட்டு காமிச்சு தான் தருங்க. இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு இங்கே கௌதம் எதிர்ப்பால மட்டும்தாங்க பாவமான மூஞ்சி வச்சுக்கிட்டு நடித்தாங்க. ஆனால் இப்போ ஜெயிலுக்குள்ளே போனதும் நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவோன்னு தெரியாது, எத்தனை பேரை வந்துட்டு நீ நம்ம சைடு இழுப்பன்னு தெரியாது, எப்படியாச்சும் வந்துட்டு தடுத்து நிப்பாட்டு அப்படின்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.